Taste Daily.
Udhayanidhi Stalin சம்பந்தமா சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய பார்வையில உதயநிதி ஸ்டாலின்
அவர் அரசியலுக்கு ஏற்ற நபர் அல்ல. ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் அவரை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அரசியலுக்கு லாய்க்கானவர் அல்ல. ஒரு கல் ஒரு கண்ணாடியை தவிர மீதி எல்லா படங்களும் இவர் பினாமி பெயரில் தயாரித்த படங்கள். ஒரு பெரிய ஸ்டார் ஆகணுன்ற இவருடைய ஆசை கடைசி வரை நிறைவேறவே இல்லை. மீண்டும் மீண்டும் மிஷ்கினை வச்சு படம் எடுத்தால் நீங்கள் ஸ்டார் ஆகிடுவீங்களா? இப்போ எதுக்கு போகுது நீங்கள் கேட்டீங்க பிறந்த நாள் அதுமா பாவம்.
இல்லை, உங்களுடைய அவருடைய செயல்பாடுகள் இல்லை இல்லை,
நான் இயல்பாக மனசுலேருந்து தான் சொல்கிறேன். உதயநிதியும் இதை ஒப்புக்கொள்வார். ஒரு சின்ன விஷயம், நீங்கள் இன்னைக்கு கட்சி நீங்கள் தான் தலைவராக போகிறீங்க. அநேகமாக 26ல் நீங்கள் தான் முதல்வர் வேட்பாளர்.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கு பிறந்தநாள் எப்படி கொண்டாடுறாங்க? ஸ்டாலின் பிறந்தநாள் வந்துச்சு இல்லை, எப்படியா கொண்டாடுனாங்க? முரசொலி நீங்கள் எத்தனை பக்கம் சொல்லுங்கள். மழை வர போதுன்னு உதயநிதிக்கு தெரியுமா தெரியாதா? யோ என்னையா தூர்வாரீங்களா இல்லையான்றதை முன்னாடியே அவர் கேட்டு நீங்கள் சொன்னீங்கல்ல வேலையெல்லாம் செய்கிறாரா அப்படின்ட்டு.
இல்லை
செஞ்சிருந்தீங்கன்னா ஏன் நவம்பர் 25ஆம் தேதி போய் தூர், 26ஆம் தேதி போய் ஏன் தூர் வர்ற வேலையை பார்க்குறீங்க? பேட்டி மட்டும் கொடுக்க தெரியுது. இதுக்கு முன்னாடி ஒரு மழை பெஞ்சிச்சு இல்லை, ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்கலன்னு பேட்டி கொடுத்தாரா? மழையை பெய்யலையா? பெஞ்சாதானே நிற்கும். நீங்கள் உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இதை பண்ணலாம், தானும் நடக்கும். இதை நீங்கள் உங்கள் அப்பா இருக்கும்போதே இதை பண்ணுறீங்க, இதுதான் சிக்கல்ன்ற. உங்கள் அப்பா இருக்கும்போதே இதை பண்ணுறீங்க. அண்ட் வந்து இந்த ஆய்வு நடத்த போகிறது இதெல்லாம் நீங்கள் வந்து துணை முதல்வர்னு ஏதோ ஒரு இங்கே ஸ்டாலின் மகன்றதுக்காக இதை கொடுத்துருக்காங்களே ஒழிய, நீங்கள் சீரியஸாகவே நம்ம தான் நம்பர் 2 போல இருக்குது, கிட்டத்தட்ட நம்ம தான் முதல்வர் நினச்சிட்டு நீங்கள் போய் தூத்துக்குடியில் ஆய்வு பண்ணுறது, இங்கே ஆய்வு பண்ணுறது, ஒரு நேற்று முந்தா நாள் காவல் நிலையத்தை போய் ஆய்வு பண்ணுறது. என்ன உள்துறை அமைச்சரா? நான் கேட்குறேன். உள்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் ஏதோ செட்டிங் கிட்டிங்லாம் பண்ணி கேமராலாம் தூக்கிட்டு போய் அவர் ஆய்வு பண்ணலான்னு பார்த்தா நீங்கள் பொசுக்குன்னு போய் நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஆய்வு பண்ணால் என்ன அர்த்தம்? உங்கள் துறையாது. துணை முதல்வரின் கீழ் எல்லா துறைகளும் வரும் என்று அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு.
இல்லை,
அப்புறம் எப்படி போலீஸ் ஸ்டேஷன் ஆய்வு பண்ணுறீங்க? தூத்துக்குடிக்கு போய் ஒரு ஆய்வு பண்ணது one of the greatest blunders. அதோட சீரியஸ்னஸ் புரியல. தொகுதி எம்பி சிங்கப்பூர் இப்போ பதில் சொன்னாங்க, கவனிச்சிங்களா? சிங்கப்பூர் போயிட்டாங்க. ஏன் சிங்கப்பூர்லேருந்து வந்த பிறகு போய் ஆய்வு பண்ணுறது அப்படின்னா அவசரம்? இஞ்சி விழுந்துருமா தூத்துக்குடி? எல்லாம் பிளண்டர். இன்னைக்கு அவங்க வெளில சொல்ல மாட்டாங்க இப்போதைக்கு. கனிமொழி இது சந்தோஷமாக பார்த்துருப்பாங்க.
நிச்சயமா உள்ளுக்குள்ள அது வந்து அந்த புழுக்கம் இருந்ததா இருந்திருக்கும்.
அப்போ எவ்வளோ எதிரிகளை அவர் உருவாக்கிட்டு இருக்கார் தெரியுதா? பவர்ஃபுல் எதிரிகளை உருவாக்கிட்டு இருக்கார். ஒரு நல்ல அரசியல்வாதி இதை செய்யும். எல்லாரும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து காலில் விழுந்துட்டாரு, காலில் விழுந்தாரு. அதான் அரசியல்வாதி.
ம்.
அத்தனை பேர் இருக்கும்போதும் கிட்டத்தட்ட அங்கே கூவத்தூர்ல செங்கோட்டையனை சிஎம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன்.
கடைசியில் பள்ளி கல்வித்துறை கூட இல்லாத நிலைமைக்கு அதே மீட்டிங்ல ஆச்சு, கேள்விப்பட்டீங்களா? அந்த இடத்துல காலில் விழுந்து சிஎம் ஆகி பின்னர் அந்த சசிகலாவே கட்சியை விட்டு நீக்கினாரா இல்லையா? அந்த ஆள் தான் அரசியல்வாதி. அதான் அரசியல். அமைதிப்படை படத்தில் பார்த்துருக்கீங்களா? நாகராஜ சோழன் MA.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு savukku shankar அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கில்லோர், சூப்பராக இருக்கேன்.
பல்வேறு அரசியல் சார்ந்த கேள்விகள்லாம் இருக்கு. அதற்கு முன்பாக இன்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். உங்களுடைய பார்வையில பல்வேறு நேர்காணல்கள்ல நான் பார்க்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தமா சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறீங்க. அதையும் தாண்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த செயல்பாடுகளை வச்சு நீங்க ஒரு அசம்ஷனுக்கு வந்திருப்பீங்க, ஒரு எடை போட்டிருப்பீங்க, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்ற வகையில உங்களுடைய பார்வையில உதயநிதி ஸ்டாலின்
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதலில் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர் அரசியலுக்கு ஏற்ற நபர் அல்ல. நீங்க மனசுல நீங்க ஒரு பார்வை வச்சிருப்பீங்கன்னு சொன்னீங்க, அது இருக்கிறத நான் அப்படியே சொல்றேன்.
எடுத்தவங்க
மனசுல இருக்கிறத தான் சொல்ல முடியும். நான் ஒரு மனிதராக அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து விட்டேன். ஒரு அரசியல்வாதியாக நீங்க அவரை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் அரசியலுக்கு லாய்க்கானவர் அல்ல. வெளிப்படையாக சொல்கிறேன், அவருடைய மனது இன்றும் முழுக்க முழுக்க சினிமாவில் இருக்கிறது.
எதை வச்சு சொல்றீங்க?
உங்களுக்கு தொடர்ந்து இவ்வளவு குற்றச்சாட்டுகள் ரெட் ஜெயிண்ட் பிக்சர்ஸ் மேலே வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ரெட் ஜெயிண்ட் படம் தயாரிக்கிறது விட்டுருக்கா?
விடுதலை 2க்கு கூட அவங்க தான்.
பெரிய பட்ஜெட் படமாக இருந்தால் ரெட் ஜெயிண்ட் தான், இல்லை தேட்டர் கிடைக்காது. தேட்டர் பிஸ்னஸை இன்னைக்கு முழுக்க முழுக்க தமிழகத்தில் உள்ள திரையரங்குகளை கட்டுப்படுத்துவது ரெட் ஜெயிண்ட் தான். ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே வேற ரோமியோ பிக்சர்ஸ் இன்னும் ஒரு 2-3 கம்பெனி வச்சிருக்காங்க. செண்பகமூர்த்தி தான் என்று கட்டுப்படுத்துகிறார். நீங்கள் யார்கிட்ட வேணாலும் இண்டஸ்ட்ரியில் கேட்டுப்பாருங்க.
ஓ
இது ஒரு அடிப்படையான விஷயம், புரியுதுங்களா? நான் இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலை இன்னும் 2 மணி நேரம் எனக்கு பேச முடியும். ஏன் அவர் அரசியலுக்கு தகுதியற்றவர் என்று என்னால் பேச முடியும். ஆனால் நான் ஒரு உதாரணத்துக்காக இதை சொல்கிறேன். நீங்கள் நான் சினிமாவில் இனிமேல் நடிக்க போகிறதில்லைன்னு சொன்னீங்க, தூக்கி போட்டுடணும். உங்களுக்கு கெட்ட பேர் வருது இல்லைங்களா? ரெட் ஜெயிண்ட் வந்து திரைத்துறையை கட்டுப்படுத்துகிறது அப்படின்ற ஒரு கெட்ட பேர் வருது. அந்த ரெட் ஜெயிண்ட்லேருந்து வருமானம் வந்து தான் சோறு திங்கிற நிலைமையிலேயே உதயநிதி இருக்காரு? இல்லை. அப்போது
இல்ல, ஆனா அதுல மிகப்பெரிய வருமானம் இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை இருக்கலாம் இல்லையா? அந்த ரெட் ஜெயிண்ட் அது தனியா இயங்கிக்கிட்டு இருக்குல்ல.
இருக்கலாம். அப்போ உங்களுக்கு வருமானம் முக்கியமா அரசியல் முக்கியமா சொல்லுங்க. நல்லா நல்லா கேட்டீங்க.
ரெண்டையும் சைட் பை சைட் ரெண்டையும் சைட் பை சைட் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல.
அப்படி பார்க்க முடியாதுங்க, அப்படி பார்க்க முடியாது. அதனால தான் ஒரு அரசியலுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்றேன். அரசியலில் பர்செப்ஷன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களை ஒரு முழு நேர, அதாவது இன்னும் எளிமையாக சொல்ல போனோம்னா உங்களை வந்து பேராசை பிடித்தவன்னு சொல்லுவாங்க. எல்லாமே வேணும் உங்களுக்கு, அப்படித்தானே? சினிமாவும் வேணும், சினிமா இண்டஸ்ட்ரியும் நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பீங்க, அரசியலும் வேணும், சம்பாதிக்கவும் செஞ்சுப்பீங்க, வேற எவனையும் சம்பாதிக்கவும் விட மாட்டீங்க. அப்போ இதற்கு பேர் பேராசை இல்லையா? இதனால் தான் அவருடைய மனது முழுக்க முழுக்க இன்னும் சினிமாவில் தான் இருக்கிறது. அவர் தந்தையும் நடிகராக முயன்று தோற்றவர், உதயநிதியும் ஸ்டாராக முயன்று தோற்றவர். அந்த ஒரு கல் ஒரு கண்ணாடியை தவிர மீதி எல்லா படங்களும் இவர் பினாமி பெயரில் தயாரித்த படங்கள். ஒரு பெரிய ஸ்டார் ஆகணுன்ற இவருடைய ஆசை கடைசி வரை நிறைவேறவே இல்லை. மீண்டும் மீண்டும் மிஷ்கினை வச்சு படம் எடுத்தால் நீங்கள் ஸ்டார் ஆகிடுவீங்களா? இப்போ எதுக்கு போகுது நீங்கள் கேட்டீங்க பிறந்த நாள் அதுமா பாவம்.
இல்ல, உங்களுடைய அவருடைய செயல்பாடுகள் இல்ல இல்ல
நான் இயல்பாக மனசுல இருந்து தான் சொல்றேன். உதயநிதியும் இதை ஒப்புக்கொள்வார். ஒரு சின்ன விஷயம் இது. இந்த மாதிரி ஒரு நீங்க இன்னைக்கு கட்சி நீங்க தான் தலைவராக போறீங்க. அநேகமாக 26ல நீங்க தான் முதல்வர் வேட்பாளர்.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்கு. இப்போ நீங்க பிறந்த நாள் எப்படி கொண்டாடுறாங்க? ஸ்டாலின் பிறந்த நாள் வந்துச்சு இல்லை, எப்படியா கொண்டாடினாங்க? முரசொலி நீங்க எத்தனை பக்கம் சொல்லுங்க? 100 பக்கம். நியூஸ் பேப்பர் 100 பக்கம் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? வந்திருக்கு. சிஎம்க்கு வரல இது மாதிரி. ஸோ அவர் தான் இல்லையா? அப்போ ஒரு எளிது கிடையாது. ஒரு கட்சியை கட்டி இழுத்துட்டு போயிட்டு ஒரு தேர்தலை சந்திக்கிறதுலாம் சின்ன விஷயம் கிடையாது. வட்ட செயலாளர் பஞ்சாயத்துலேருந்து நீங்கள் தான் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது தூக்கி போட்டு நடிச்சிட்டீங்க. ஒரு ஆசை, உங்கள் அப்பா கூட தான் நடிச்சாரு, ஒரு படத்தில் நடிச்சாரு, ஒரு டிவி சீரியல் நடிச்சாரு, செட் ஆகல அப்படின்ட்டு வந்துட்டாரு. அது மாதிரி தூக்கி போடு அப்படின்னு தூக்கி போட்டுட்டு நீங்கள் முழு நேரமாக இதில் கவனம் செலுத்தினா தானே நீங்கள் உங்களை தயார்படுத்திக்க முடியும்.
இல்ல இப்ப அதற்கான முயற்சிகள் தானே இப்ப மேற்கொண்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்ப அரசியல்ல எந்த அளவுக்கு படிப்படியா அவர் ஒவ்வொரு விஷயங்களும் பண்றாரு. ஏன்னா இன்னும் சொல்ல போனா இப்ப அமைச்சராகி பிறகு துணை முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் பல்வேறு முக்கிய கோப்புகள்லாம் அவர் பார்வைக்கு போகுது அப்படின்ற மாதிரியும் பார்க்கப்படுது. முக்கிய ஒரு ரோல் இன்னைக்கு இருக்காரு, எல்லா இடங்கள்லயும் வந்து மேற்பார்வையிடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
ஏனென்றால் முதல்வரால் இதையெல்லாம் செய்ய முடியவில்லை, அதனால் இவர்கிட்ட போகுது எல்லாம். இவர் முனைப்படுத்து இதையெல்லாம் செய்யவில்லை. அண்டு படிப்படியான்னா என்ன, இந்த 2 வருஷத்துக்குள்ளேயே அத்தனை படியா? இத்தனை படிகளை தாண்டறதுக்கு உங்க அப்பாவுக்கு 40 வருஷம் ஆச்சு. நீங்க 2 வருஷத்துல பல படிகளை தாண்டுகிறீர்கள். அதனால குறுகிய காலத்துல இது பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்போட முக்கியத்துவம் என்ன என்பதை திரு உதயநிதி அவர்கள் உணரவில்லை என்பதுதான் யதார்த்தம். உணரவும் முடியாது. ராத்திரி பகலா பச்சு கஷ்டப்பட்டு நீங்க வந்து நீட்டுக்கிட்டெல்லாம் எழுதி ஒரு 2 முறை தோல்வி அடைந்து நீட்டில் நல்ல ஸ்கோர் வாங்கி நீங்கள் எம்பிபிஎஸ் போனீங்கன்னா இதோட கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சு படிப்பீங்க. ஒரு 40-45% வாங்கியிருக்கீங்க ப்ளஸ் 2ல். போப்பா அவங்க டாக்டர் சீட் கிடச்சிச்சு போப்பா அப்படின்னு சொன்னா நீங்கள் ஒழுங்காக படிப்பீங்களா? ஃபர்ஸ்ட் அந்த எம்பிபிஎஸோட முக்கியத்துவம் என்னவென்பது உங்களுக்கு தெரியுமா? படித்து கஷ்டப்பட்டவனுக்கு தெரியும். கிட்டத்தட்ட உதயநிதி அப்படிப்பட்டவர் தான். அதனால தான் என்ன இதில் என்ன தவறுன்னு அது உதயநிதி.
இல்ல இப்ப அவருக்கு கிடைச்ச இந்த பதவிகள் எல்லாமே ரொம்ப எளிதா கிடைச்சிருச்சு, அதனால அதனுடைய அருமை தெரியல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
சரி, என்ன கஷ்டப்பட்டார் அவர் சொல்லுங்க. ரொம்ப எளிதாக கிடைச்சிச்சுன்னு நான் என்னமோ குற்றம் சுமத்துற மாதிரி சொல்றீங்க. என்ன கஷ்டப்பட்டார் அவர் சொல்லுங்க. அவங்க அப்பாவை சொல்லுங்க, கஷ்டப்பட்டார். அப்பா கூட சண்டை போட்டார். இரு இரு என்னென்னமோ ஒரு பொன்முடி இவங்களெல்லாம் வச்சு ஒரு பதவி கொடுக்கணும் கொடுக்கணும்னு என்னென்னமோ பிரச்சனைகளை எல்லாம் செய்து பார்த்தார். தலைவர்லாம் கொடுக்க முடியாது. செயல் தலைவர், ஒரு நாள் செயல் தலைவர், 60 வயது வரை இளைஞரணி தலைவராக அன்னைக்கு செயலாளர் இருந்தார். அப்புறம் தலைவர்லாம் கொடுக்க முடியாது, பொருளாளர். என்ன தலைவர் பதவி கொடுக்கும், சரி செயல் தலைவர். அவர் இறந்த பிறகுதான் இது கிடைச்சது.
அவர் நிர்வகிக்கக்கூடிய ஒவ்வொரு தகுதியும் வந்து படிப்படியா அவர் கொடுத்து அதனுடைய வேல்யூ என்னன்றதை புரிய வச்சார் அப்படிங்கிறது.
எம்எல்ஏ, மேயர், அமைச்சர், துணை முதல்வர். நான் சொல்றது ஒவ்வொரு டென்யூர், ஒரு 5 வருஷத்துல நடக்கல இதெல்லாம். ஒரு டென்யூர் எம்எல்ஏ முதல் முறை போட்டியிட்ட போது ஒரு 1000 விளக்குல தோற்றார்.
முதல் தடவை வந்து மேயர் நினைக்கிறேன்.
89 90 அந்த அரசுல எம்எல்ஏ, அப்புறம் மேயர், அப்புறம் அமைச்சர், அப்புறம் துணை முதலமைச்சர். இவரு துணை எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதலமைச்சர். இன்னைக்கு துணையை சின்னதாக போட்டு முதல்வரேன்னு பெருசா அடிச்சிட்டாங்க, பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன்.
அப்போ இதோட அருமை இவருக்கு எப்படி தெரியும்? இவ்வளோ ஈஸி போல இருக்குதுப்பா சிஎம் ஆகுறது, இதுக்கு போய் என்னமோ இவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்குறாங்க, இவ்வளோ ஈஸி ஆகிட்டோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காரு. அதனால தான் நடுராத்திரி விளக்கட்சி பார்த்து அதை ஃபோட்டோ எடுத்து வேற போடுறாரு. இந்த விருகம்பாக்கம் பக்கம் ஏதோ ஒரு கால்வாயை நேற்று தூர்வாருவதாக செய்தி வெளியிருந்தது. கால்வாய் எப்போ தூர்வாரணும்?
மழைக்காலத்துக்கு முன்னாடி தான் தூர்வாருவாங்க. பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் அப்படிதான் பண்ணணும்.
குறைஞ்சது அக்டோபர்ல தூர்வாரி இருக்கலாம்ல.
ஆமா.
மழை அறிவிச்சு மழை பெஞ்சு இருந்துச்சு நேற்று, ஞாபகம் இருக்கா? அதுல இருட்டுல போய் தூர்வாரிட்டு பின்னாடி ஒருத்தர் லைட்டு வேற போட்டிருந்தான். அவன் யாருன்னு தான் எனக்கு தெரியல. சரி, என்ன பார்வையிட்றீங்க நீங்க தூர்வாரும் போது சொல்லுங்க.
வேலை ஒழுங்கா நடக்குதா, சரியான முறையில அது தூர்வாரும் பணியில ஈடுபடுறாங்களான்னு பார்க்கணும்.
அப்ப இதை நீங்கள் சரிவர பார்த்திருந்தால் அக்டோபர் மாதம் அல்லவா இந்த வேலை நடந்திருக்க வேண்டும். நவம்பர் 26 அன்னைக்கு தான் நீங்க தூர்வாருவீங்களா?
இல்ல, மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு, மழை பேஞ்சிட்டு இருக்க சமயத்திலையும் சில அடைப்புகள் வரலாம், அதுல வந்து கழிவுகள் எல்லாம் ஒன்றும் சேரலாம்ல.
அப்ப நீங்கள் சொல்வது எப்படி இருக்கிறது என்றால், அக்டோபர் மாதம் தூர்வாரும் பணியை இவர்கள் முழுவதாக முடித்து விட்டார்கள். நவம்பர் 24ஆம் தேதி அங்க எவனோ ஒரு கொஞ்சம் பேப்பர் எடுத்து குப்பையை போட்டுட்டான். அந்த குப்பையை வாடுறதுக்காக துணை முதல்வர் வந்தாருன்னு சொல்றீங்களா நீங்க? சரி சொல்லுங்க, எப்ப இதுக்கு முன்னாடி?
இல்லை, அப்படி இருக்கலாங்கிற கோணத்துல சொல்றேன் நான்.
நீங்க ஊகத்துல சொல்லாதீங்க, எனக்கு தரவோட கரெக்டா சொல்லுங்க. நான் இப்ப சொல்றேன், யோ லாஸ்ட் மினிட்ல போட்டோ எடுக்கிறதுக்குனே நேற்று போய் தூர் வர வேலையை பார்த்தாங்கன்றதான் என்னோட குற்றச்சாட்டு. நீங்க என்ன சொல்றீங்க? அது எப்படி சொல்றீங்க நீங்க? முன்னாடியே ஒரு பார்த்துருப்பாரு, லாஸ்ட் மினிட்ல அந்த லேசா ஒரு சின்ன அடப்பு இருக்கு, அதுக்காக நேற்று வந்தாருன்றதான் நீங்க சொல்றது. எப்ப பார்த்தாங்க சொல்லுங்க. இந்த விருகம்பாக்கம் கால்வாயை எப்போது தூர்வாரினார்கள் சொல்லுங்க.
இல்ல, அந்த யூகத்துல தான் நானும் சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே வேலை முடிஞ்சிருக்கலாம், மழை பெஞ்சதுக்கு அப்புறம் அது மீண்டும் குப்பைகள்லாம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றேன்.
யூகத்தெல்லாம் பதில் சொல்லாதீங்க பாசே. முடிச்சிருக்கலாம் இல்ல, இது இந்த திமுக உடன்பிறப்புகளுக்காக நீங்கள் சொன்னாலும் இது போல சொன்னீங்கன்னா கரெக்ட் கரெக்ட் ஆமான்னுவாங்க. என்கிட்ட நடக்காது. புகைப்படம் எடுப்பதற்காகவே நேற்று தூர்வாரும் வேலையை செய்தார்கள். இரவு பிறந்த நாள் கொண்டாட்டங்களை கூட பொருட்படுத்தாமல் இரவு 8 மணி வரை இவர் தூர்வாரும் பணிகளை மேற்பார்வையிட்டார்னு 2 போட்டோ எடுத்து போடுறதுக்கு தான் நேற்று போனதுன்ட்டு நான் உறுதியா நம்புறேன். மழை வரப்போகுதுன்னு உதயநிதிக்கு தெரியுமா தெரியாதா முன்னாடியே?
ஆமா, முன்கூட்டியே வானிலை மையம் கணிச்சிருக்கலாம்.
யோ என்ன தூர்வாரீங்களா இல்லையான்றது முன்னாடியே அவர் கேட்டு நீங்க சொன்னீங்கல்ல வேலையெல்லாம் செய்யறாரா அப்படின்ட்டு. செஞ்சிருந்தீங்கன்னா ஏன் நவம்பர் 25ஆம் தேதி போய் 26ஆம் தேதி போய் ஏன் தூர் வர்ற வேலையை பாக்குறீங்க? பேட்டி மட்டும் கொடுக்க தெரியுது. இதுக்கு முன்னாடி ஒரு மழை பெஞ்சிச்சுல்ல, ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிக்கலன்னு பேட்டி கொடுத்தாரா? மழையை பெய்யலையா? பெஞ்சாதானே நிற்கும். நைட்டு லேசா பெஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
வானிலை மையத்தினுடைய அந்த கணிப்புப்படி பெய்யல.
ஒரு பெய்யல, 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ பெஞ்சிச்சு.
ஆமா.
பெஞ்ச உடனே இந்த ஸ்டாக்னேட்டான வாட்டரெல்லாம் எளிதாக அந்த சுரங்க சென்னையிலோட சுரங்க பாதைகள் இருந்தெல்லாம் அந்த தண்ணீரை மாநகராட்சி அகற்ற முடிந்தது. அந்த அளவுக்கு தான் மழை பெஞ்சிச்சு, அகற்றினார்கள். காலையில எவ்வளவு பெருமையா பேட்டி கொடுத்தாரு. ஒரு மாசம் இருக்கணும், 20 நாளுக்கு மேல இருக்கும் இல்லையா?
ஒரு மாசம் ஆயிடும்.
அன்னைக்கு நீங்க தூர்வாரி இருக்கணுமா இல்லையா? விருகம்பாக்கம் கால்வாயை எப்ப தூர்வாடுறீங்க? அதுவும் இருட்டில் நீங்க என்ன மேற்பார்வையிடுறீங்க சொல்லுங்க. எனக்கு இது உண்மையிலே எனக்கு தெரியலப்பா. எனக்கு நேற்று அதை பார்த்த உடனே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. நைட்டு 8 மணிக்கு போய் தூர், அதுவும் இவங்களோட அஃபிஷியல் ஹேண்டிலே அந்த போட்டோ எடுத்து போடுறாங்க. கேட்க மாட்டானா பாக்குறவன், இருட்டில் என்னய்யா மேற்பார்வையிடுற? இதே டிராமாவை பகல்ல போட்டா கூட பரவாயில்லப்பா. அதனால் இவருக்கு இது எளிது போல இருக்கு. இந்த மாதிரி நைட்டு போய் தூர்வாடுற பணியை மேற்பார்வையிட்டு 2 ஃபோட்டோவை போட்டோன்னா சிஎம் மேலே முடிஞ்சுது. நம்ம சாயங்காலம் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு மனைவி வேற புதிய திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார்கள். அதில் ஒரு ஏ ரஹ்மானோட பாடல் ஹிட் ஆயிருக்கு, அதோட ஆடியோ லான்ச்சுக்கு போவோம். அடுத்த ரெட் ஜெயின்ட்டில் விடுதலை ரிலீஸ் ஆகுது. விடுதலை ரிலீஸுக்கு முத நாள் படத்தை போட்டு விட்டு அப்பாட்ட, அப்பா அந்த படத்துக்கு அமரன் படத்துக்கு கிளைமேக்ஸில் அழுதிங்களா, இதுக்கு அழுவலைன்னா ஒரு வெற்றிமாறன் கோச்சு பாரு, இதுக்கும் அழுதேன்னு ஒரு ஃபோன் பண்ணுங்க, வீடியோ எடுக்கிறாங்க. இவள் தான் போல இருக்க சிஎம் வேலைன்னு நினச்சினுக்கிறார். அதனால் தான் சொல்கிறேன், இவருடைய மனது, இவர் முழு நேரம் அரசுங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க.
அரசியல் நல்ல அரசியல்வாதிகளுக்கு சிறந்த உதாரணம் எடப்பாடி பழனிசாமி மற்றும் கலைஞர் கருணாநிதி.
எடப்பாடி பழனிசாமி அந்த கேட்டகரியில் இருக்காருங்கிறீங்களா?
அவருக்கு வாழ்க்கையே போராட்டம்ன்றதுனால அதை சொல்றேன்.
ம் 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 ஆமாம், ஸ்டைல் ஸ்ட்ரகிள்.
போராடிக்கிட்டு இருக்காருல்ல. நான் பல இடங்கள்ல இதை ஏன் சொல்றேன்னா, ஏன் கே.ஏ.
ம்
செங்கோட்டையன் அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆகவில்லை என்று என்றாவது யோசித்திருக்கிறீர்களா? கே. செங்கோட்டையன் வந்து திரு பழனிசாமியோட சீனியரா இல்லையா?
ஆமாம்.
அவர் அமைச்சராக இருக்கும்போதெல்லாம் இவர் எம்எல்ஏன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா?
ம்
ஏன் அவங்க பொதுச் செயலாளர் ஆவரை சொல்லுங்க? இன்னைக்கு அதிமுகவில் சொல்லிக்கிற மாதிரி மூத்த தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், வயது முதிர்ந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. பண்ருட்டியார் எடுத்துக்கங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆரின் நம்பிக்கைக்குரியவர் இல்லைங்களா?
ம் ஆமாம்.
எம்ஜிஆர் இருந்தப்போ இவர் எடப்பாடி யாருன்னு தெரியுமா? பட் பண்ருட்டியார் இன்னைக்கு ரொம்ப முதிர்ந்துட்டார். பட் இருந்தாலும் ஏன் அவர் பொதுச் செயலாளர் ஆகல? பொன்னைய ஏன் ஆகல?
ம்
இப்படித்தான் அரசியல்வாதி உருவாகிறார்கள், புரியுதுங்களா?
ம்
அப்போ எடப்பாடிக்கு அந்த பொதுச் செயலாளர் என்ற பதவியின் மீது தீராத வெறி, கரெக்டா ஒத்துக்கிறீங்களா? அப்பதானே போக முடியும். போய் நின்று இவ்வளவு போட்டிகளை அச்சு உடச்சு நான் தான் பொதுச் செயலாளர் இன்னைக்கு எல்லாரும் சொல்ல வச்சாரா? கருணாநிதி எடுத்துங்க, திமுக 67 ஆட்சிக்கு வந்ததற்கு காரணமே எம்ஜிஆர் அவர்களின் புகழ், கரெக்டுங்களா? ஆட்சிக்கு வந்த 2 வருஷத்துல அறிஞர் அண்ணா இறந்து போய் விடுகிறார். மற்றவர்களெல்லாம் மதிவாணன், என்.வி. நடராஜன், நெடுஞ்செழியன், எல்லாரையும் விட என்.வி. நெடுஞ்செழியன் அவர்களோடு ஒப்பிடுகையில் சீனியாரிட்டி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் எம்ஜிஆர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு தகுதியானவர் நெடுஞ்செழியன் என்று ஏறக்குறைய அத்தனை பேரும் முடிவெடுத்து விடுகிறார்கள்.
ஆமாம்.
எம்ஜிஆரை தூக்கி கட்சிக்கு தலைவரானார, அதுக்கப்புறம் யாரையாவது தலை தூக்க விட்டாரா? எந்த எம்ஜிஆரால் தான் முதல்வர் ஆனோமோ அதே எம்ஜிஆர் தனக்கு போட்டியாக உருவாக்கி விடுவார் என்று சொல்லும் போது தூக்கி போட்டார. அது தவறான முடிவு என்பது பின்னால் வருத்தப்பட்டன்றது வேறு, அது வரலாறு.
ஆமாம்.
அந்த துணிச்சல் இருந்துச்சுல, ஐயா என்ன இது, என்னை விட உனக்கு கூட்டம் கூடுது, நான் தாங்க லீடரு. இதுதான் அரசியல்வாதிக்கான குணம்ன்ற. இது அந்த பதவியை நோக்கி வெறிப்புச்ச மாதிரி இந்த பழனிசாமி எடுத்துக்கங்க. ஜெயலலிதா கூட நான் சொல்ல மாட்டேன், she was a reluctant. அந்த அம்மா போய் சீண்டி விட்டதுனால அந்த அம்மா மீண்டும் மீண்டும் அரசியல்வாதிக்கு வந்து அரசியலுக்கு வந்தாங்க, விட்டா போயிருப்பாங்க.
ஆமாம். வந்தார்.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லை, வெறி ஜெயிச்சாகணும். இன்னொன்னு, இவங்க ரெண்டு பேருக்குமே தங்களை ப்ரூவ் பண்ணி காட்டிக்கணும்.
கண்டிப்பா.
இது இவர்கிட்ட இருக்காதுன்றேன். இல்ல, ஸ்டாலின் கிட்ட இல்லை, இது இல்லை.
ம் ம்
சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு முதல்வர் ஸ்டாலினே எப்படி வர்ணிச்சேன்றது உங்களுக்கு தெரியும்.
ம்
தந்தையின் நிழலில் வளர்ந்த போன்சாய் செடி, அதுவே போன்சாய் செடினா இவர். இவங்களோட பிஹேவியரை பார்க்குறேன். ஸ்டாலினாவது எனக்கு முழு நேர வேலை அரசியல்ன்ற முடிவெடுத்துட்டு இருந்தார்.
ம்
இவர் எனது முழு நேர வேலை திரைத்துறை, பகுதி நேரமாக துணை முதல்வராக இளைஞரணி அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அண்டு ஒரு அரசியலோட அடிப்படை குணம் அவசியமற்ற எதிரிகளை எப்போதும் உருவாக்கக்கூடாது. தேவை சூழல் ஏற்பட்டுச்சுன்னா சண்டை போடுறதுன்றது வேற, தேவையில்லாம நீங்க எதிரிகளை உருவாக்கவே கூடாது. அவசியம் இல்லாமல் இவர் எதிரிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஃபர்ஸ்ட் விஷயம், தூத்துக்குடியில சென்று ஆய்வு, சொந்த அத்தை எதிரியாக்கிட்டு இருக்கார்.
இல்லையா?
இன்னைக்கு கனிமொழி பலவீனமாக இருக்கலாம், அவர்கள் ஒரு பெண், கருணாநிதியின் மகள், அவர்கள் பின்னால் ஒரு பெரிய சமூகம் இருக்கிறது. இன்னைக்கு சாதுவா புள்ளப்பூச்சி மாதிரி இருக்காங்கிறதுக்காக நாளைக்கு இந்த புள்ளப்பூச்சி உங்களுக்கு எதிரி ஆகாதுன்னு எந்த கேரண்டியும் கிடையாது.
இன்னைக்கு அவங்க புள்ள பூச்சியா ஏன் இருக்காங்கன்னா கூட யாரும் வரமாட்டாங்க. ஒரு 10 அமைச்சர் பின்னாடி போனாங்கன்னா சமாளிக்க முடியுமா உங்களால?
நிச்சயமா திமுக மிகப்பெரிய அளவுல அடுத்த பிளவை எதிர்நோக்கிற மாதிரி இருக்கும்.
அப்போ நீங்கள் அவங்கள கூடல வச்சுக்கணும். கூட இருக்கிறவன் எவனாவது அண்ணன் தூத்துக்குடியில் போய் ஆய்வு பண்ணாங்கன்னு சொன்னா யோ கம்முன்னு இருப்பார், அத்தை கோச்சுப்பாங்க, நான் போக மாட்டேன் தூத்துக்குடி, நீங்கள் தானே சொல்லணும்.
இல்லை தன்னை மீறி வேற யாரும் வளர்ந்து விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கண்ணு கருத்துமா இருந்திருக்கிறாருன்னு எடுத்துக்கலாமா?
இது உங்களால் இது அவசியம் இல்லாமல் எதிரிகள் இன்னொன்று உங்களை மீறி அவங்க வளர போகிறது இல்லை. அவங்கள டெல்லி அரசியலுக்குன்னு ஒதுக்கி விட்டீங்க, கரெக்டா? 26ல் அவங்க எம்எல்ஏவை போட்டி போட போகிறாங்களா?
வாய்ப்பு குறைவு தான்.
இல்லை. அப்புறம் ஏன்ப்பா அவங்கள நோண்டுறீங்க? இப்போ இது மாதிரி பண்றதுனால கனிமொழி ஒரு வேளை ரிசைன் பண்ணிட்டு 26ல் எம்எல்ஏ போட்டி போட்டா ஒரு 10 அமைச்சர் சேர்றாங்க, அம்மா நீ வாமா ரிசைன் பண்ணுமா, நம்ம அந்த சின்ன பயலுங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஓவரா பண்ணிருக்கானுங்க.
புரியுது.
இது நடக்குமா நடக்காத அரசியல்ல?
வாய்ப்பு இருக்கு, எப்படி வேணா நடக்கலாம் அரசியல்ல, எதுவும் நடக்கலாம்.
இதெல்லாம் நீங்க விஷுவலைஸ் பண்ணணுன்றேன்.
ம்.
கனிமொழி ஒரு த்ரெட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்க பண்ணலாம். அதை அவங்க த்ரெட்டே இல்லை பாஸ்.
ம்.
ரெண்டாவது, கட்சியின் தலைமை நிலைய செயலாளராக இருக்கக்கூடிய திரு நேரு அவர்களை அன்பில் மகேஷ் பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி அவமானப்படுத்துறது சரியா? அவருக்கு பிறந்த நாள் வந்து சத்தம் போடாமல் ஒரு குறிஞ்சியில் வந்து ஒரு வாழ்த்து பெற்றுட்டு போயிடலான்ட்டு நினச்சிட்டாரு. அதை ஃபோட்டோ எடுத்து டிஐபிஆர்ல வெளியிடுறீங்களே, மனம் புழுங்க மாட்டார் அவரு? நீ சிஎம் புள்ளன்னு தானே அமைதியாக இருக்காரு, நாளைக்கு ஒரு கனிமொழி கூட சேர்ந்தாருன்னா இதெல்லாம் அரசியல்ல ஃபண்டமெண்டல்ஸ், புரியுதா?
ம். ம். ம்.
இதனால தான் அவர் அரசியல்வாதி இல்லைன்ற. சினிமா ஃபங்க்ஷன் கூப்பிடுங்க, எவ்வளோ சந்தோஷமா கிளம்பி அந்த டீ ஷர்ட்டை போட்டு உதயசூரியன் டீ ஷர்ட்டை போட்டு போறாரு பாருங்க, பொண்ணு டக்கு போட்டி போடுவார்.
ம்.
அது என்னன்னா, அது அவருக்கு இருக்கக்கூடிய உளவியல் சிக்கல். தன்னால் பெரிய ஸ்டாராக வெற்றி பெற முடியவில்லை என்பதனால் ஸ்டார்களை எல்லாம் இயக்குற நிலைமையில அவர் இருக்கார். ஸ்டார்களோட படத்தெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா ஸ்டார் உங்க கூட ப்ரொடியூசர் கூட வந்து தானே ஆகணும்.
ம்.
ஸோ ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறார். எதை நம்மளால முடியல அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இது மாதிரி பண்றாரு.
ம்.
இவர் he'll never become a successful politician. இன்னைக்கும் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டங்களை அவர் அடக்கி வாசித்திருக்க வேண்டும்.
ம். நான் வரும்பொழுது ஒரு சில இடங்கள்ல எல்லாம் உதயநிதி பாடல்கள் தான் ஒழிச்சுக்கிட்டு.
பிறந்த நாளுக்கு முதல் நாள் உதயநிதிக்கு என்று ஒரு பாடலை வெளியிடுவது, 100 பக்கத்துக்கு முரசொலியை வெளியிடுவது.
ம்.
நீங்களே மேனேஜிங் டைரக்டர், இந்த முரசொலியில் விளம்பரம்லாம் எப்படி வரும்னு தெரியும். என்னப்பா விளம்பரம் வரல திருச்சி மாவட்டத்துல இருந்த ஆனால் என்ன அனுப்புறேன், இப்படிதான் நடக்கும். இது கிட்டத்தட்ட கண்ணாடியை பார்த்து நீங்கள் உங்களை புகழ்ந்து கொள்வது போல இருக்கிறதா இல்லையா? இப்போ நீங்கள் ஜூனியர் விட அங்கங்கெல்லாம் விளம்பரம் வருது. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் ஒரு காந்தி அமைச்சர் விளம்பரம் கொடுத்துருக்காரு. நீங்கள் அது வேற வேறு பத்திரிகை, இது நீங்கள் தானே பாஸ் எம்டி. இப்போ கிலோர் வந்து ஐட்டமில் சேனல்ல தன்னை புகழ்ந்து வீடியோ போட்டுக்கிற மாதிரி இல்லை இது சொல்லியா? இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. நீங்க உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இதை பண்ணலாம், தானா நடக்கும். இதை நீங்க உங்க அப்பா இருக்கும்போதே இதை பண்றீங்க, இதான் சிக்கல்ன்ற. உங்க அப்பா இருக்கும்போதே இதை பண்றீங்க. அண்ட் வந்து இந்த ஆய்வு நடத்த போறது இதெல்லாம் நீங்க வந்து துணை முதல்வர்னு ஏதோ ஒரு இங்க ஸ்டாலின் மகன்றதுக்காக இதை கொடுத்துருக்காங்களே ஒழிய, நீங்க சீரியஸாவே நம்ம தான் நம்பர் 2 போல இருக்குது, கிட்டத்தட்ட நம்ம தான் முதல்வர் நினைச்சிட்டு நீங்க போய் தூத்துக்குடியில் ஆய்வு பண்றது, இங்க ஆய்வு பண்றது, ஒரு நேத்த முந்தா நாள் காவல் நிலையத்தை போய் ஆய்வு பண்றது. என்ன உள்துறை அமைச்சர்? நான் கேட்குறேன், உள்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் ஏதோ செட்டிங் கிட்டிங்லாம் பண்ணி கேமராலாம் தூக்கிட்டு போய் அவர் ஆய்வு பண்ணலான்னு பார்த்தா, நீங்க பொசுக்குன்னு போய் நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆய்வு பண்ணா என்ன அர்த்தம்? உங்க துறையாது. துணை முதல்வரின் கீழ் எல்லா துறைகளும் வரும் என்று அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு?
இல்லை.
அப்புறம் எப்படி போலீஸ் ஸ்டேஷன் ஆய்வு பண்ணுறீங்க? சேப்பாக்கம் தொகுதின்னு வச்சுக்கிட்டு சேப்பாக்கத்தில் ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷன் சொன்னால் கூட உங்கள் தொகுதி போலீஸ் ஸ்டேஷன் சொல்லலாம். எங்கேயோ போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஆய்வு பண்ணுறீங்க. உள்துறை அமைச்சர் நீங்கள் கிட்டத்தட்ட முதல்வராக ஃபீல் ஆக ஆரம்பிச்சிட்டார் அவர். இது எளிதல்ல, நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. நான் ஒன்றும் அவர் மீது பொறாமையின் காரணமாக நான் சொல்லவில்லை, நான் அவரை கூர்ந்து கவனிக்கிறேன்.
ம்.
அவரோட மனசு இன்னமும் திரைத்துறையில் இருக்கிறது. தூத்துக்குடிக்கு போய் ஒரு ஆய்வு பண்ணது one of the greatest blunders. அதோட சீரியஸ்னஸ் புரியல அவருக்கு. தொகுதி எம்பி சிங்கப்பூர் இப்போ பதில் சொன்னாங்க, கவனிச்சிங்களா?
ம்.
சிங்கப்பூர் போயிட்டாங்க. ஏன் சிங்கப்பூர்லேருந்து வந்த பிறகு போய் ஆய்வு பண்ணுறது அப்படின்னா அவசரம்?
ம்.
இஞ்சி விழுந்துருமா தூத்துக்குடி?
ம்.
எல்லாம் பிளண்டர். இன்னைக்கு அவங்க வெளில சொல்ல மாட்டாங்க இப்போதைக்கு. கனிமொழி இது சந்தோஷமா பார்த்துருப்பாங்க.
நிச்சயமா உள்ளுக்குள்ள அது வந்து அந்த புழுக்கம் இருந்ததா இருந்திருக்கும்.
அப்போ எவ்வளோ எதிரிகளை அவர் உருவாக்கிட்டு இருக்காரு தெரியுதா?
ம்.
பவர்ஃபுல் எதிரிகளை உருவாக்கிட்டு இருக்காரு. ஒரு நல்ல அரசியல்வாதி இதை செய்ய மாட்டார். இன்னைக்கு எல்லாரும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து காலில் விழுந்துட்டாரு, காலில் விழுந்தாரு, அதான் அரசியல்வாதி.
ம்.
அத்தனை பேர் இருக்கும்போது கிட்டத்தட்ட அங்க கூவத்தூர்ல செங்கோட்டையனை சிஎம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
ஆமா, ஆமா. கேள்விப்பட்டேன்.
கடைசியில் பள்ளி கல்வித்துறை கூட இல்லாத நிலைமைக்கு அதே மீட்டிங்ல ஆச்சு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
அந்த இடத்துல காலில் விழுந்து சிஎம் ஆகி பின்னர் அந்த சசிகலாவே கட்சியை விட்டு நீக்கினாரா இல்லையா? அந்த ஆள் தான் அரசியல்.
ம்.
அதான் அரசியல். அமைதிப்படை படத்தில் பார்த்துருக்கீங்கல்ல, நாகராஜ சோழன் MA, இதான் அரசியல். இன்னைக்கு அசைக்க முடியாத இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி போயிட்டாரா? டக்கர் அடிக்கிறாரு ஓபிஎஸ், பாக்குறீங்கல்ல?
ஆமா.
அவரும் குட்டிகரணம் கிட்டிகரணம்னு போடுறாரு, என்னமோ ஒருங்கிணைப்பு குழுன்னு ஏதோ ஒன்று வச்சுக்கிறாரு, குட்டிகரணம் அடிக்கிறாரு. முடியுதா?
ம்.
இதான் அரசியல்வாதி. நான் ஏன் கருணாநிதியும் பழனிசாமியும் ஒப்பிட்டுன்றது தெரியுதா? பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டு சண்டை போடுறாரு, திருப்பி ஆட்சிக்கு வருது. இதுதான் அரசியல்வாதிக்கான அழகு.
ம்.
இங்க வர்றீங்க ஜாலியா. 21ல சேப்பாக்கத்துல ஜெயிச்சதே செட்டிங் தேர்தல் ஞாபகம் இருக்கா? பாமக கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா?
ம்.
அப்படி செட்டிங் பண்ணி எளிதாக வெற்றி பெற்று எம்எல்ஏ. ஏன்னா அதுக்கு கூட நீங்க கஷ்டப்படல.
ம்.
திரு ஸ்டாலின் அவர்கள் அதிமுகவின் கே.ஏ. கிருஷ்ணசாமியிடம் போட்டியிட்டு தோற்றார் 1000 வழக்குல. நீங்க அது கூட கஷ்டப்படல. கருணாநிதி கூட அதை செய்யல பாருங்க. ஒரு சேஃபான தொகுதியை பிள்ளைக்கு கொடுக்கல, போய் போட்டி போட்டு கே கிருஷ்ணசாமி மாதிரி ஹெவி வெயிட் போய் சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வா.
ம். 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 ம்.
இவங்க சேஃபா இந்த கை குழந்தைய பார்த்துப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி தம்பி தம்பி அஜா அது மாதிரி ஜெயிக்க வச்சு டக்குன்னு இதாக்கி இது விளையாட்டுத்துறை அமைச்சராக்கி, வெறும் விளையாட்டுத்துறை அமைச்சரானா விளையாட்டு பிள்ளையாக இருப்பாரோ என்றோ சிறப்பு திட்டங்களை கொடுத்து, அது பத்தாது என்ன 12 அமைச்சர் இருக்காங்க, என்ன இவரும் ஒரு அமைச்சரா, என்ன அண்ணனுக்கு என்ன ஒரு மரியாதை இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே சரி துணை முதல்வர்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லாமே எவ்வளோ எளிதாக கிடைக்குது. அப்போ இதோட அருமை அவருக்கு தெரியாது, தெரியல.
ம்.
நீங்க காலைல 10 மணிக்கு முன்னாடி பார்க்க முடியாதுங்க அவரை, தெரியுமா?
ம்.
இப்போவும் நான் அந்த MBBS உதாரணம் சொன்னேன்ல, அவருக்கு இதோட அருமை தெரியல.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்கிறேன்.